நீராரும் கடலொடுத்த எழில் மடங்கை. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த ஒரு நிமிஷம் இருங்க.
நீராரும் கடலொடுத்த நிலம் மடந்தை
கெழிலொழுகும்
சீராடும் கண்டம் இது புகழ் பரந்த கண்டம் இதில்.
தக்கனமும் அதிசிறந்த திராவிடமும் திலகமுதி.
தக்க சிறு பிறை நுதலும் தரிக்கணமும் திருநாளும் அப்படி வரும்.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற.
எத்திசையும் புகை மணக்கு இருந்த பெரும் தமிழனங்கே.
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
எந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி.
நீராரும் கடலொடுத்த எழில் மடங்கை. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த ஒரு நிமிஷம் இருங்க.
நீராரும் கடலொடுத்த நிலம் மடந்தை கேழில் ஒழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமுதில் தக்க சிறு பெரிநுதலும் தலித்தன்னதும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்தலகும் இன்பமுற தக்கனமும் அதில் சிறந்த திராவிடனால் திருநாடும் எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழ் அணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நீராரும் கடலுத்த நிலமளந்த எழிலொழுகும் சீராரும் வதனமன திகழ் படைந்த கண்டமிதில் தக்கனமும் அதிசிறந்த திராவிடமும் திலகமுதி அத்திலகம் வாசனை போல் அனைத்துலகம் கண்டமிதில்.
நீராரும் கடலொடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும், அவ்வளவுதான் ஞாபகம் இருக்கு.
நீராரும் கடலொடுத்த நிகழ்மறு. ஜஸ்ட் கொஞ்சம் இதுவாகுது, ரோல் ஆகுது.
என்ன எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
பரத கண்டமுதில் சீராறும் மதமன வதனமன பரத கண்டம் கொஞ்சம் இதுவாக ரோல் ஆகுது.
நீராலும் கடலுடுத்த நிலமடந்த பெயரொழுகும். சாரி, ரொம்ப நாள் ஆச்சு படிச்சனால தெரியாது.
நீராடும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாளும் எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே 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 உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நீராரும் கடலுடுத்து நிலம் நிலந்தி கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கல்வியில் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகை மணக்கு புகை மணக்கு.
இருந்த பெரும் தமிழனங்கே உன் சீரிழமை திறமிழந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்து.
நீராடும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாளும் தக்க சிறு திரை முதலும் தத்தனமும் திலகமுமே. அப்புறம் என்னடா?
அங்க என்ன கிணற வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் thamizhanage thamizhanage உன் சீரிழமை சிரம் வியந்து மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நீராரும் கடலெடுத்த திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் சீர்மணக்க அதிசிறந்த தென்னாடும் நற்றதுவும் வாணி. சாரி தெரியல.
சீராரும் கடலமென திரமடந்த கண்டமிதில் தெக்கலக தகுசிறந்த திராவிடர்கள் திருநாளும்.
எங்க போகுது, எங்க போகுது என் நாடு, எங்க போகுது?
நீராடும் கடலுடுத்த நிலமடங்க கெடிலொழுகும் சீராடும் கண்டமிது புகழ் பரந்த கண்டமிதில் எக்கணமும் தமிழ் திராவிடந்தன் திருநாளும் தக்க சிறு தக்க இல்ல சரியா தெரியல.
ஆறும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத வண்ணமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனமும் தமிழர்
திகழமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணந்து இருந்த பெருந்தமிழனங்கே thamizhanage உன் சீரிழமை புறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நீராரும் கடலுடுத்த நிலமடைந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென புகழ்பரத கண்டமிதில். கரெக்டா? புரியல. திகழ்பரத கண்டமிதில் எத்திசையும் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாளும் எத்திசையும் தக்க சிறு புகழ் மன. கரெக்டா? தக்க சிறு பிறை நுதலும் தரிக்கணமும். மாத்தி சொல்லிட்டேனா?
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாளும்.
மறந்துட்டியா?
தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரம்பியந்து செயல் மறந்து திறம் சாரி சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் பரந்த கண்டமிதில் எத்தனும் அவிட திருநாளும்
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர் நல் திருநாளும் தக்க சிறு பிறைநுதலும் தனித்தருளும் திலகமுமே அச்சிலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே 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 தமிழ் திறமியந்து பட வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்து.
திலகமுமே அச்சிறந்த வானை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க தமிழ் வணங்கு தமிழ் அணங்கே தமிழ் அணங்கே உன் சீரிழமை சிறந் செயல்பெற வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நீராரும் கடலுடுத்த நிலமடைந்த கெழிலொழுகும் சீராரும் வதனம் என திகழ்பரத கண்டமதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரு திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனகே தமிழனகே உன் சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமையந்த செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நாமெல்லாம் இங்கிலீஷ் பேசினாலும் thamizhan தான்.